கல்லை யார் புரட்டி தள்ளுவார்? அந்த கல் பெரிதா இருக்குமே. இவங்க வழியில பேசிட்டே வர்றாங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருந்தாரு தெரியுமா? மூன்றாவது நாள் நான் உயிரோட எழுந்திருப்பேன். மூன்றாவது நாள் இவங்க தூப வர்க்கங்களையும் கந்த வர்க்கங்களையும் எடுத்துக்கொண்டு புறப்படும் போது ஆண்டவருக்கு சந்தோஷமா இருந்திருக்கும், கரெக்டா கிளம்பிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா அதுல கூட ஒரு மிஸ்டேக் என்னன்னா, மரித்த ஆண்டவரைத்தான் அவர்கள் தேடினார். தூதன் அப்படித்தானே சொன்னாரு, உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? அப்பனா அவங்க இருதயத்துக்குள்ள ஆண்டவரை தேடணுங்கிற வாஞ்சை இருந்துச்சு. ஆனா சத்தியம் இல்லாம போயிடுச்சு. மூன்று முறை ஆண்டவர் சொல்லியிருந்தார், நான் உயிரோட எந்திரிச்சிருவேன், மூணாவது நாள் எந்திரிச்சிருவேன், மூணாவது நாள் எந்திரிச்சிருவேன், மரணத்தை ஜெயிச்சிருவேன் சொல்லி இருந்தும் இந்த ஜனங்கள் அவருடைய சரீரத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவே வந்து அவங்களுக்கு முன்பதாக நின்னா கூட இவர் தோட்டக்காரர் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? அங்க நடந்த அந்த சூழ்நிலைகள் அவங்களுடைய சிந்தனைகளை மாற்றி விட்டது. ஆண்டவர் மரிக்கிறத பார்த்தாங்க, ஆண்டவரை கல்லறைக்குள்ள வைக்கிறத பார்த்தாங்க, அந்த கல்லை கூட அவங்க பார்த்தாங்க. எந்த கல்லை? அவரை பெரட்டி மூடி வச்ச கல்லு சைஸ் கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த கல் பெரிய கல்லாச்சேன்னு நினைச்சாங்களே தவிர சத்தியம் மட்டும் அவங்களுக்குள்ள இல்லாம போயிருச்சு. இன்னைக்கு அதுதான் பிரச்சனை. நல்ல பாட்டு தெரியும், சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு மனப்பாடம், உன்னதமானவர் மறைவிலுக்கு சர்வ நிலைத்த நான் அவருடைய அப்படின்லாம் சூப்பரா சொல்லியிருக்கீங்க. ஆனா அந்த வசனத்துக்குள்ள என்ன இருக்கு? உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் பதினாயிரம் பேர் விழுந்தாலும். அப்ப இந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன? விழுவான். என்ன செய்வான்? விழுவான். இன்னைக்கு வீட்டு ஓனர் வந்து காலையில கதவை தட்டி சொல்றாரு, இந்த மாசத்தோட வீட்டை காலி பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டார். அன்னைக்கு நீங்க சோறாக்குவீங்க, கறி குழம்பு வைப்பீங்க. ஐயோ, நீ எந்த வீட்டுக்கு நான் அலையிறதுன்னு தெரியலையே, எங்க போறதுன்னு தெரியலையே, ஐயோ நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஏக்கா மார்த்தாக்கா, உங்க தெருவுல வீடு இருக்கா? ஏ ரெபேக்காக்கா, உங்களுக்கு பின்னாடி எதுவும் வீடு இருக்கா? அன்னைக்கு பூரா நமக்கு கலக்கம். பாஸ்டர் பொண்ணு, என்ன சிஸ்டர் ரொம்ப டல்லா இருக்கீங்க? அட போங்க பாஸ்டர், வீட்டை திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. விழுந்தாலும் இப்ப நம்ம என்ன நினைக்கணும்? ஓ, ஆண்டவர் என்னைய அடுத்த ஸ்டேஜுக்கு எங்கேயோ கொண்டு போக போறாரு. அல்லேலூயா. என் லெவலை மாத்த போறாரு. கேம்ஸ்ல விளையாடுவோம்ல, ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போற மாதிரி ஆண்டவர் எனக்கு ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போறாரு. அதனாலதான் ஓனர் வந்து என்னை வீட்டை காலி பண்ண சொல்லி இருக்கிறாரு. நாங்க அந்த காம்பவுண்ட்ல குடியிருந்தப்போ ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மத்தியான நேரத்துல அந்த வீட்டு ஓனர் எங்களை வந்து காலி பண்ணுங்க வீட்டை அப்படின்ட்டாங்க. எத்தனை பேருக்கு அன்னைக்கு ஞாபகம் இருக்குது? இங்க இருக்கிறதுல யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பாக்கியாக்காக இருக்கு. அவங்க காலி பண்ணுங்கன்னு சொன்னோன்னே நாங்கெல்லாம் ரொம்ப கலங்கி போயிட்டோம். ஏன்னா அது ஒரு ஜூலை மாசம். அப்ப நம்ம ஸ்தோத்திர கூட்டமும் அந்த கிரவுண்ட்ல தான் நடத்தணும். ஐயோ நாங்க கூட்டம் வச்சிருக்கோமே, இந்த வீட்டை விட்டுட்டா நாங்க எங்க போறது, என்ன செய்யறதுன்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சோம்? பதறணும், கலங்கணும். ஆனா இப்பதான் எங்களுக்கு புரியுது, கர்த்தர் அப்டேட் வச்சிருந்தாரு. அல்லேலூயா.
அடுத்த கட்டம் வச்சிருந்தார். எப்பா இங்கே நீ இருக்க போறதில்ல, இதுக்கு பக்கத்திலேயே நீ மேல இருக்க போற, உன்னை உயர்த்த போறேன், உன்னை வேற லெவலுக்கு கொண்டு போக போறேன். இப்ப தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள இருந்துச்சுன்னா உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால எனக்கு ஒரு குறை வந்தா கூட இது என்னை வாளாக்குறதுக்காக அல்ல, என்னை தலையாக்குவதற்காக வந்திருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு வியாதி வந்தா கூட நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா? இது எனக்கு பலனாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு குறைவு வந்தா கூட இந்த குறைவை கர்த்தர் எனக்கு நிறைவுக்காகத்தான் கொடுத்திருப்பார் என்று சொல்லி நீங்க விசுவாசிப்பீங்க. உன்னோட போராடுவார்கள், ஆனாலும் மேற்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. இந்த விஷயத்தை விசுவாசிகள் ஆழமா வச்சு, எனக்கு பிரச்சனையே வராதுன்னு நினைச்சீங்கன்னா பிரச்சனை வரும்போது கலங்கிடுவீங்க. எனக்கு வரும் பாஸ்டர், என் பிள்ளைக்கு பலவீனம் வரும், என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், என் வாழ்க்கையில பிரச்சனை வரும். ஆனாலும் கர்த்தர் ஒன்னே ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, உனக்கு விரோதமா எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இப்ப இந்த சூழ்நிலைகளுக்கு நடுவ நீங்க பிசாசை ஜெயிக்க அவருடைய வார்த்தையை ஞாபகத்துல வச்சிருக்கணும். என் வேலை போச்சா, ஏதோ ஒரு திட்டம் நிறைவேற போகிறது, என்னை குறைவுக்குள்ள கொண்டு போயிருக்கிறாரா, இந்த சூழ்நிலைகள் என்னை மேற்கொள்ள முடியாது. இந்த சூழ்நிலைகளால என்ன என்ன செய்ய முடியாது? நான் கர்த்தருடைய வார்த்தையிலே நான் நிலைத்திருப்பேன். நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்துல ஆண்டவர் கை விட்டுட்டாரு, கை விட்டுட்டாரு, கை விட்டாரு நினைக்கிறதுனால பிசாசுக்கு கொண்டாட்டமா இருக்கு. இவன் நினைச்சிட்டான் ஆண்டவர் கை விட்டுட்டாருன்னு நினைச்சிட்டான், ஆண்டவர் மறந்துட்டாருன்னு நினைச்சிட்டான், ஆண்டவர் விட்டுட்டாருன்னு நினைச்சிட்டாங்கிற அந்த இடத்துலதான் பிசாசு உங்களை ஜெயிக்க பாக்குறான். கர்த்தர் சொல்ற, நீ உறுதியா இருந்தால், அல்லேலூயா, நிச்சயமாய் நீ பெற்றுக்கொள்வாய். உன் நம்பிக்கை என்ன செய்யாது? வீண் போகாது. ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம். ஆகார் அப்படின்னா என்ன பெயருடைய அர்த்தம் தெரியுமா? அலைகிறவள் அப்படின்னு ஒரு பெயர். இப்போ சாராளுக்குள்ள ஒரு எண்ணம், நமக்கு குழந்தை இல்லை, அதனால ஆனா நம்ம குடும்பம் கட்டப்படணும், ஆபிரகாமை கூப்பிட்டு நீ ஆகாரோட சேரும், அப்பொழுதாவது என் வீடு என்ன செய்யப்படும், கட்டப்படுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இப்ப ஆகார் என்ன ஆயிட்டானா கர்ப்பம் ஆயிட்டான். கர்ப்பமான உடனே நான்காவது வசனத்துல தன் நாச்சியாரை அவள் என்ன செய்தாள்? அற்பமாக எண்ண ஆரம்பித்தாள். இதெல்லாம் ஒரு சூழ்நிலை. அதனால ஆறாவது வசனத்தை வாசிங்க யாராவது ஒருத்தங்க.
அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள்.
இப்போ ஆகாருக்கு ஒரு நெருக்கம் வந்து விட்டது. இப்போ இந்த ஆகார இவள் எதற்காக ஒடுக்குறாள் அப்படின்னா, இவளை அப்படியே அடிமைப்படுத்திடணும், இவளை எழும்ப விடக்கூடாது, இவள் கர்ப்பமான உடனே இவளுக்குள்ள கொஞ்சம் மேன்மை வந்து விட்டது, அந்த மேன்மையை இல்லாம ஆக்கணும்னு சொல்லி ஒடுக்குறாள். அதனால ஆகார் என்ன செய்யறாங்கிறது தப்பிச்சு ஓடி போகிறாள். இப்பதான் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஏழு எட்டு. கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியிலே நீரூற்றண்டையில கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, நீ எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்? அப்போ நாச்சியாரை விட்டு நான் என்ன செய்யறேன், ஓடி போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தருடைய தூதனானவர் பத்தாவது வசனத்துல என்ன சொல்றாருன்னா, அவளை நோக்கி, யாரை நோக்கி?
ஆகாரை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அந்த சந்ததி பெருகி என்ன முடியாததா இருக்கும்.
எண்ணி முடியாது.
அல்லேலூயா. அப்புறம் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு, பதினொன்னாவது வசனத்துல இருக்கு, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால். கர்த்தர் எதை கேட்கிறாரு? நீங்க கஷ்டத்தோட இருக்கிறீங்கல்ல, இந்த கஷ்டத்தோட இருக்கிற நிலைமையை ஆண்டவர் பாக்குறாருங்க. ஒரு ஆமேன்னு சொல்றீங்களா? உங்க அங்கலாய்ப்பை அவர் கேட்கிறார், உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் பார்க்கிறார். நீங்க என்ன நெருக்கத்துல இருந்தாலும் ஆண்டவர் இன்னைக்கு இந்த பிரசங்கத்தின் மூலமாய் உங்களுக்கு சொல்ல வருகிற விஷயம் என்னன்னா, உனக்கு அற்புதம் செய்ய நான் ஆயத்தமாய் இருக்கிறேன், ஆனா நீ விசுவாசித்தால் மட்டும்தான் தேவனுடைய மகிமையை காண்பாய். அல்லேலூயா. நீ விசுவாசிக்காததுனாலதான் உன் வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் குறைவுகள். நீங்க என்ன நினைக்கணும் தெரியுமா? ஒரு காரியம் உங்களுக்கு வந்தா இது கர்த்தர் தான் எனக்கு கொண்டு வந்திருப்பார். ஒரு காரியம் உங்களை விட்டு போச்சுன்னா கர்த்தர் தான் இதை எனக்கு வேண்டான்னு கொண்டு போறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? அந்த காரியம் எப்படிப்பட்டதுன்னு ஆராய்ந்து பாக்குறீங்க. ஐயோ போச்சு பாஸ்டர் அப்படி நினைக்க கூடாது. தேவனுக்கு சித்தம் இல்லை போல, அதனால என்னை விட்டு என்ன செய்யறாரு? விலக்கு. எப்பொழுது ஒரு மனிதன் இந்த நிலைமைக்கு, இந்த மனநிலைக்கு வருகிறானோ அன்றைக்கு அந்த மனிதன் தேவனுடைய ஆசீர்வாதத்தை கரெக்டா பெற்றுக்கொள்வான். அல்லேலூயா. ஆண்டவர் எதை பார்க்கிறாரு? அங்கலாய்ப்பை பார்த்து ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. நீ பட்ட பாடுகளப்பா, நீ தனிமையா இருக்கிற, உனக்கு யாருமே இல்லை, இந்த வனாந்தரத்துக்குள்ள இருக்கிற, அதனால நான் உனக்கு என்ன கொடுக்க போறேன் தெரியுமா? ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கு ஒரு டிமாண்ட கர்த்தர் முன்னாடி வைக்கிறார். என்ன வைக்கிறார்னா, நீ மறுபடியும் திரும்பி போய் உன் நாச்சியார் இடத்துல நீ என்ன செய்யணும்? அடங்கி இருக்கணும். நம்முடைய ஆசீர்வாதங்கள் எங்கே உறுதிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது. அந்த சூழ்நிலைகள் ரொம்ப மோசமானதுதான் பாஸ்டர், என்னால அங்க அடங்கிலாம் இருக்க முடியாது. அவ என்னை ஒவ்வொரு நாளும் வேலைக்கு மேல வேலை வாங்குறா. நான் நிறமாசமா இருக்கும்போது என்னால குனிய முடியல, நிமிர முடியல. ஆனா என்னை குனிஞ்சு நிமிர்ற மாதிரியே வேலை ஏவிக்கிட்டு இருக்கா பாஸ்டர். ஆனா ஆண்டவர் சொல்ற, இல்ல இல்ல, அந்த நெருக்கத்தின் சூழ்நிலைக்குள்ள நீ கொஞ்சம் அடங்கி இரு, பொறுமையோட இரு, முறுமுறுக்காத, சண்டை போடாத, ஓடணும்னு நினைக்காத, என் புருஷனை விட்டு விலகி போகணும், இந்த குடும்பத்தை விட்டு விலகி போகணும், இப்படிலாம் நீ நினைக்காத, நீ அடங்கி இரு. அல்லேலூயா. நிறைய தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படாததற்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க அடங்கி இருக்கிறது இல்ல. அடங்கி இருக்கிறது நமக்கு பிடிக்காது. கர்த்தர் நம்மளை என்ன சொல்றாருன்னா அடங்கி இருக்க சொல்றாரு. பேதுருல வாசிக்கிறோம்ல, ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும் பயிரிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் நீங்க என்ன செய்யணும்? அந்த பலத்த கரங்கிறது அந்த நெருக்கத்தின் சூழ்நிலை.
ஆனா அந்த நெருக்கத்தின் சூழ்நிலைக்குள்ள இருக்கிற நீங்க என்ன நினைக்கணும்னா, நெருக்கத்துக்குள்ள இல்ல, தேவனுடைய கரத்துக்குள்ள இருக்கிறேன். இந்த நெருக்கம் என்ன என்ன செய்யாது? அழிச்சிடாது. உண்மையாவே ஒண்ணு சொல்றேன், வியாதி உங்களை அழிக்காது. இந்த பிரச்சனை உங்களை அப்படியே நஷ்டத்துக்குள்ளே வச்சிருக்காது. இந்த குறைவு உங்களை மேற்கொள்ளவே முடியாது. இந்த அவமானங்களால உங்களை மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா கர்த்தருடைய கரத்துல இருக்கிறேங்கிறத நீங்க விசுவாசிக்கணும். அல்லேலூயா. தெய்வ பிள்ளை, அப்படி எத்தனை பேர் நீங்க இது வரைக்கும் அப்படி விசுவாசிச்சிருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். நான் சொல்ற பாயிண்ட்டை நீங்க கரெக்டா மைண்ட்ல வைங்க. நிறைவா இருக்கும்போது விசுவாசம் வேற, குறைவுக்குள்ள இருக்கும்போது அன்னைக்கு அடுப்பை ஆன் பண்ணி பார்ப்பீங்க, அரிசியே இருக்காது. அந்த நேரத்துல கூட நீங்க விசுவாசிச்சு பழகி பாருங்க. அல்லேலூயா. சார், இந்த குறைவு என் வாழ்க்கையில வந்துருச்சுன்னு கணவரை பார்த்து குறை சொல்லக்கூடாது. கர்த்தர் என்னை அவருடைய கரத்துக்குள்ள அடங்கி இருக்க வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உண்மையா சொல்றேன், நீங்க அடங்கி இருந்தால் உயர்த்தப்படுவீங்க. எப்படி இருந்தா? உங்க மனநிலை தான் உங்க ஆசீர்வாதத்துக்கு அடையாளம். முடியாது பாஸ்டர், அதெல்லாம் அடங்க முடியாது, அவன் என்ன அப்படி பேசுறது, நான் அப்படிலாம் விட மாட்டேன், ரெண்டு கேள்வி கேட்பேன் அப்படின்னு நீங்க போராடிட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்க அடங்கி இருக்காததுனால அந்த ஏற்ற காலம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் காலம் தள்ளி போயிடும். ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு போயிருவீங்க. இது யாருடைய கேரக்டர்ல இருக்குது? உங்களுடைய கேரக்டர்ல. கர்த்தர் சொல், திரும்பி போய் என்ன செஞ்சிரு, இந்த அடங்கி இரு அப்படிங்கிறத குறிச்சு நீங்க பார்க்கணும். ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு ரெண்டு எடுத்து வாசிங்க. ஆதியாகமம் இருபத்தி ஒண்ணு ரெண்டு. ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில், இங்கதான் ஒரு அண்டர்லைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வரும், சாராள் கர்ப்பவதி ஆகி. இதை தான் நீங்க உங்க பேனா பென்சில் வச்சிருந்தா குறிச்சு வச்சுக்கோங்க. தேவன் குறித்த காலத்திலே. அல்லேலூயா. பாலின், உனக்கு இந்த வார்த்தை தேவன் குறித்த காலத்திலே. அன்னாள் சிஸ்டர், உங்களுக்கு நீங்க குறித்த காலம் அல்ல. அப்ப அனிதா, நீ ஒரு காலத்தை குறிச்சு வச்சிருந்திருப்பல்ல, இந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும், இப்படி பணம் சேர்க்கணும், இந்த வயசுல கல்யாணம் பண்ணணும், இந்த வயசுல வேலைக்கு போகணும், இந்த வயசுல நம்ம இந்த காரியத்தை பண்ணணும், நீ ஒண்ணு நினைச்சு வச்சிருக்கிறல்ல. ஆனா அவர் என்ன வச்சிருக்கார்? தேவன் ஒரு குறித்த காலத்தை ஆபிரகாமுக்கு வச் வைத்திருந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த குறித்த காலத்தை குறிச்சு ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் சொன்னாரா? என்னென்னமோ சொன்னாரு. டேய், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உனக்குள்ளதாண்டா ஆசீர்வதிக்கப்படலாம் சொன்னாரு. ஆனா அது உன்னுடைய நூறாவது வயதுலதான்ப்பா நடக்கும்னு சொன்னாரா? இதுதான் அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா. இதுக்கு பேர் என்னது?
அடங்கி இருக்கிறது. இங்க நமக்கு எதுவுமே தெரியாது, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. ஆனா வாக்குத்தத்தம் மட்டும்தான் இருக்கும். அடுத்து என்ன நடக்கும்னே தெரியாது. கர்த்தர் சொன்ன மேன்மைகள் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கும். ஆண்டவரே எப்ப ஆண்டவரே என்னை விடுவிப்பீங்க, எப்ப ஆண்டவரே என்னை உயர்த்துவீங்க, எப்ப ஆண்டவரே என் தலை மேன்மைக்குள்ள வரும்? ஆண்டவர் அடங்கிரு, எதையும் சொல்ல மாட்டேன். ஆனா மேன்மைப்படுத்துறது உறுதி, ஆசீர்வதிக்கிறது உறுதி, உன்னை சகல ஜாதிகளுக்கு முன்பதாக கனம் பொருந்தியவனாய் மாற்ற போறது உறுதி. உன்னை அழைத்தது இப்படி கடன்காரனா தெரிவதற்காக அல்ல, நான் உன்னை தெரிந்தெடுத்தது இந்த குறைவுகளுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருப்பதற்காக அல்ல, உன்னை அற்புதமாகவும் அடையாளங்களாகவும் நான் வைக்க போகிறேன். அல்லேலூயா. அப்ப நீ என்ன பண்ணணும்? அது வரைக்கும் அடங்கி இருக்கணும். எது வரைக்கும் அடங்கி இருக்கணும்? நெருக்கத்துக்குள்ள அடங்கி இருக்கணும், கஷ்டத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். ஒண்ணுமே இருக்காது, யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது. அதுக்கு பேர் தான் அடங்கி இருக்கிறது. நீ தாண்டா, நீ தாண்டா, நீ தான் காரணம், நீ தான் காரணம், என் வேலை போனதுக்கு நீ தான் காரணம், நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டத்துக்குள்ள இருக்கிறதுக்கு நீ தான் காரணம் சொல்லி யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது. ஏங்க, கர்த்தர் நம்மளை அடங்கி இருக்க வச்சிருக்கிறாரு போல, கவலைப்படாதீங்க அப்படின்னு நீங்க அவருக்கு ஆறுதல் சொல்லணும். அவர் உங்களை பார்த்து, ஏம்மா ஒண்ணும் கவலைப்படாதம்மா, இன்னைக்கு நாம இப்படி இருக்கிறோம், ஆனா நான் ஆமா அன்னைக்கு உயர்த்தப்படும். இதே மாதிரி எஃப்சி நான் உன்கிட்ட பேசியிருக்கிறேன்னா இல்லையா? நான் சும்மா பிரசங்கம் பண்ணிட்டு போற ஆள்லாம் கிடையாது. அந்த சூழ்நிலைகள் வரும்போது நான் பேசியிருக்கிறேன். என்னங்க விழுந்து விழுந்து ஊழியம் செய்றீங்க, ஒருத்தங்க கூட உங்களுக்கு காணிக்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏம்மா ஒருவேளை கர்த்தர் இந்த ஆண்டு காலம் நம்மளை இப்படிதான் வச்சிருக்கணும்னு நினைச்சிருக்காரு போல, இப்படிதான் வச்சிருக்கணும்னு அவர் நினைச்சிருக்கிறாரு போல. அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சுதான் ஆகணும்? அடங்கி இருந்துதான் ஆகணும். அடங்கி இருக்க முடியாதவங்களால ஆசீர்வாதத்தை பெற முடியாது. ஒரே பாயிண்ட் தான். நீங்க எங்க போனாலும் சரி, ஆண்டவர் குறித்த காலம் வருகிற வரைக்கும். ஆபிரகாமும் சாராளும் என்ன பாடுபட்டிருப்பாங்க. இன்னைக்கு கல்யாணமாயி அஞ்சு வருஷம் குழந்தை இல்லைனாலும் என்ன பாடு வருது. அப்போ ஆண்டவர் வேற வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டார், சும்மா இருந்தாலாவது இருந்திருப்பாங்க. என்ன ஜெனிஃபர்? இப்போ எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் சொல்லிட்டாரு, அப்ப குழந்தை எத்தனை மாசத்துல பிறக்கும்? இன்னும் அது கூட தெரியாது. ஏன்னா ஒருத்தங்களுக்கு பன்னெண்டு மாசம், பதினஞ்சு மாசம், இருபது மாசத்துல பிறக்க போகுது. நான் நினைக்கிறேன் நான் மட்டும்தான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாரும் என்னை பார்த்த மணிக்கே பரலோகமே என் சொந்த அப்படியே உட்காந்துருக்கீங்க. நல்லா கவனிச்சிங்களா? ஆண்டவர் வந்து சொல்லிட்டாரு, ஆனா எப்பங்கிறத சொல்லல. அப்ப ஆபிரகாம் நினைச்சிருப்பாரு குழந்தை பிறக்கும்ட்டாரு. சாராள் காலண்டர்ல குறிச்சிக்க, நீ பத்து மாசம், April, May, June, July, August, September, October, November, December, அப்புறம் ஜனவரி. ஓகே, ஜனவரிக்கு நமக்கு குழந்தை இருக்கும். ஏங்க நீங்க போய் தொட்டி வாங்கிட்டு வந்துடுறீங்களா? வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க போய் பொம்மை வாங்கிட்டு வந்துடுறீங்களா? வாங்கிட்டு வந்துடுறேன். என்னம்மா எல்லாம் சரியாயிருச்சா? இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. ஏமாற்றங்கள். இந்த ஏமாற்றங்கள் தான் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு இடம். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கிறீங்கன்னா அதுதான் உங்களுக்கு அடங்கி இருக்கிற ஒரு இடம். நீங்க கலங்கிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் என் வாழ்க்கையில ஏமாற்றம்? ஆண்டவர் சொல்றாரு, அந்த மேன்மைக்கான ஒரு அடங்கி இருக்கிற இடம்ப்பா இது. நீ ஏன் கலங்குற? ஏற்ற காலம் வரும்போது ஒருத்தனாலையும் உன்னை தடை செய்ய முடியாது. சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா.
எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த குறித்த காலத்தை நீங்க குறிச்சு வச்சுக்கிட்டு இதை கையை வச்சு, ஆண்டவரே எனக்கு நீங்க எப்ப வீடு கட்டி தர போறீங்க, அந்த குறித்த காலத்துக்கு நான் காத்திருக்கிறேன். நான் யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன் ஆண்டவரே. எப்ப என் வாழ்க்கையில இந்த ந- சம்பவம் நடக்கும், நான் அது வரைக்கும் பொறுமையோட காத்திருக்கிறேன், விசுவாசத்தோட காத்திருக்கிறேன், நம்பிக்கையோட காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்னைக்கு வரைக்கும் காத்திருக்கிறீங்களோ அந்த காலம் வரைக்கும் தேவ திட்டம் நிறைவேற சில சூழ்நிலையில நம்ம என்ன செய்யணும்? அடங்கி இருக்க வேண்டும்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.